வணக்கம். பல நடிகர்களுடைய நூறாவது படங்களை பத்தி பார்த்தோம். எம்ஜிஆர், சிவாஜி, கமலஹாசன், ரஜினிகாந்த், சத்யராஜ், விஜயகாந்த் பலருடைய நூறாவது படங்களை பார்த்தோம். இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கிறது நடிகர் சிவகுமார், என்றும் மார்க்கண்டேயன் சிவகுமார் அவர்கள் நடித்த நூறாவது படம் மிக பிரம்மாண்டமான ஒரு வெற்றியை தேடி தந்துச்சு. சிவகுமாருக்கு சிறந்த நடிகர்ங்கிற பல விருதுகளை வாரி குவிச்சுது. சிறந்த திரைப்படம்னு எல்லாராலையும் பாராட்டப்பட்டது. இத்தனையும் தாண்டி இளையராஜா அவர்கள் செய்த இசை மேஜிக் அப்படின்னு இந்த படம் இன்னைக்கும் நம்ம நினைவுல இருக்கு. படம் வெளியாகி நாற்பத்தஞ்சு வருஷம் ஆயிடுச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு மே மாசம் பதினெட்டாம் தேதி ரிலீஸ் ஆன ரோசாப்பூ ரவிக்கைக்காரி அப்படிங்கிற ஒரு அட்டகாசமான தலைப்பு. அந்த தலைப்பு சொல்லுகிற கதை என்ன அப்படின்றத பார்ப்போம். இந்த படம் வந்து ஏற்கனவே நான் போன வீடியோல சொல்லியிருந்தது போல ஒரு கர்நா கர்நாடகாவில கன்னட உலகில இருக்கிற மிகப்பெரிய எழுத்தாளர் ஆலனஹல்லி கிருஷ்ணா அப்படிங்கிற ஒரு பெரிய எழுத்தாளர் எழுதிய ஒரு நாவல் திரைப்படமா மாறிச்சு. அந்த திரைப்படம் தான் தமிழுக்கு ஏற்ப ரோசாப்பூ ரவிக்கைக்காரி அப்படின்னு மாறிச்சு. சேலம், ஈரோடு அந்த பகுதியில இருக்கிற ஒரு மலைப்பகுதியை ஒட்டி இந்த படத்தினுடைய படப்பிடிப்பு நடந்துச்சு. இன்ஃபேக்ட் இந்த படத்தினுடைய படப்பிடிப்பு எங்க நடத்தலாம் இந்த கதைக்கு தகுந்தது போலன்னு சொல்லி தேடியவர்கள்ல சிவகுமார் சார் உட்பட பலர் இருக்கிறாங்க. ப்ரொடக்ஷன் மேனேஜரா இந்த ரோசாப்பூ ரவிக்கைக்காரிக்கு வேலை பார்த்த சத்யராஜ் சார் உட்பட பலருடைய பங்களிப்பு அந்த படப்பிடிப்பு தளத்தை தேர்ந்தெடுப்பதற்கு அமைஞ்சுது அப்படின்னு நம்ம சொல்லணும். இந்த படம் அத்தனூர் அப்படிங்கிற அம்மன் தான் இந்த குலதெய்வம் போல இருக்கு. இந்த படத்துடைய தயாரிப்பாளர் திருப்பூர் மணி சாருக்கு. அதனால அத்தனூர் அம்மனுக்கு சமர்ப்பணம் அப்படின்னு போட்டுதான் இந்த படமே ஆரம்பமாகும். ஒரு சுதந்திர போராட்ட காலத்துல இருக்கிற கதை தான் இது அப்படின்னு சொன்னாலும் கூட சுதந்திர போராட்டங்கள் பற்றிய கதை இது அல்லங்கிறத நாம முதல்ல தெரிஞ்சுக்கணும். இது சுதந்திர சுதந்திரம் அடைவதற்கு முன்னதாக நடக்கிற ஒரு கதை. ஆனால் சுதந்திரம் சம்பந்தப்பட்ட போர், யுத்தம், பேச்சுவார்த்தைகள் அப்படின்னு இல்லாத ஒரு கதை. அதுதான் கதைக்களம். இதுவே ஒரு ஒரு சுவாரஸ்யத்தை கூட்டுற விதமா இருந்துச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாவது வருஷத்துல நான் பிறந்தேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாவது வருஷத்துல இந்த படம் வந்துச்சு. இந்த படத்தை திருச்சியில கெய்டி அப்படிங்கிற தேட்டரு, அந்த தேட்டர்ல தான் இந்த திரைப்படம் ரிலீஸ் ஆனது. நல்லா என் நினைவு இருக்கு. என்னுடைய பதினோராவது வயதுல இந்த படத்தை பார்த்த அந்த தியேட்டர், அந்த தியேட்டர் இன்டர்வல்ல நான் வாங்கி சாப்பிட்ட விஷயங்கள், அந்த படத்தினுடைய போஸ்டர், அப்பெல்லாம் இன்டர்வல்ல பாக்குறதுக்கு ஸ்டில்ஸ் நிறைய வச்சிருப்பாங்க. அந்த ஸ்டில்ஸ் இன்னைக்கும் பசுமரத்தாணி போல என் என்னுடைய மண்டைக்குள்ளார பாதி அந்த புத்தி இருக்கு இல்லையா, அதுல வந்து ஆணி அடிச்சு செல்லோட்டை போட்டி அப்படி அந்த ஸ்டில்ஸ் எல்லாம் இன்னமும் எனக்கு கண்ணுக்குள்ளாரையே இருக்கு. தீபா மாலையும் கழுத்துமா நிற்க பக்கத்துல சிவகுமார் ஒரு அப்பாவித்தனமா இருக்கிற அந்த போட்டோவை நான் ரசிச்சு ரசிச்சு பார்த்துட்டு இருந்தேன். சிவகுமாரையும் அந்த அதுக்கு நேர் மாறாக இருக்கிற தீபாவையும்ன்றதெல்லாம் எனக்கு அப்புறமா தான் நான் உணர்ந்தேன் அடுத்தடுத்த வயசுல. அந்த ரோசாப்பூ ரவிக்கைக்காரியை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ஆக சுதந்திரம் அடைவதற்கு முன்னதான ஒரு காலகட்டத்து கதை இது. அந்த கிராமத்துல யாருமே ரவிக்கை ஜாக்கெட்டு அணிய மாட்டார்கள். ஜாக்கெட் அணியாத பெண்கள் தான் அந்த ஊர் முழுக்க இருப்பாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் ஜாக்கெட் போட்டுக்கிறதுங்கிறது ஒரு அசிங்கம், ஒரு அவமானம், ஒரு நாகரீகம், ஒரு பண்பாடு இழக்கிற விஷயம், கலாச்சாரத்தை சீரழிக்கிற விஷயம் அப்படின்னு தான் அந்த கிராமம் நம்பிட்டு இருக்கு. இதுல இன்னொரு சரித்திர விஷயத்தையும் சொல்லணும். இன்னும் சொல்ல போனா சோழ தேசத்திலேயா இருக்கட்டும், சோழர்கள் காலத்திலேயா இருக்கட்டும், பாண்டியர்கள் காலத்திலேயா இருக்கட்டும், அந்த காலத்துல பெண்களுக்கு மேலாடைன்னு சொல்லப்படுகிற ஜாக்கெட் அணிகிற உரிமை மறுக்கப்பட்டது. அந்த மறுக்கப்பட்டு மறுக்கப்பட்டு அதுவே ஒரு நாகரிகமாகவும் அதுவே நம்முடைய கலாச்சாரமாகவும் அதுதான் ஜாக்கெட் அணியாமல் இருப்பதுதான் நம்முடைய பண்பாடு அப்படின்னும் வளர்ந்த ஒரு காலகட்டமாகவே ராஜாக்கள் காலத்திலிருந்து அடுத்தடுத்த தலைமுறைக்கு வந்து வெள்ளக்காரன் வந்து வெள்ளக்காரன் காலத்திலையும் இப்படியாக நினைத்து கொண்டிருக்கிற ஒரு விஷயமாக ஜாக்கெட் அப்படிங்கிற ஒரு விஷயம் பார்க்கப்பட்டது அப்படிங்கிறது தான் இந்த கதையினுடைய மைய புள்ளி, ஆரம்ப புள்ளி. அப்படிப்பட்ட ஒரு ஊர்ல ஒரு அந்த கிராமத்துல வாழ்கிற ஒரு குடும்பத்தை சேர்ந்தவர் தான் சிவகுமார். அந்த சிவகுமாருக்கு தலைக்கு மேல ஒரு கூடை எடுத்துக்கிட்டு அப்படியே நடந்து ஒவ்வொரு பக்கத்து பக்கத்து கிராமத்துக்கா போய் அங்க என்ன வேணும் என்ன வேணும்னு கேட்டுக்கிட்டு சேலத்துக்கு போய், டவுன் தான் சேலம், சேலத்துல என்னென்ன ஜாமான் யார் யாரெல்லாம் கேட்டாங்களோ அவங்களுக்கெல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்து வியாபாரம் பண்றதுதான் அவருடைய வேலை. இந்த படத்தினுடைய முதல் காட்சியிலேயே அவர் காலையில எந்திரிச்சு கிளம்புறதுக்கு போவாரு. அப்படி கிளம்புற போற சமயத்துல ஏண்டா இந்த மாதிரி ஆஹ் செம்பட்டையனுக்கு, அவர் பேர் கதாபாத்திரம் வந்து செம்பட்டையன், சிவகுமாருடைய கேரக்டர் பேரு செம்பட்டையன். அந்த செம்பட்டையனுக்கு ஆஹ் பொண்ணு பார்த்துருக்கல, அதுக்கு உண்டான கல்யாண வேலையெல்லாம் சரசா நடக்கணும், வெரசா நடக்கணும். டேய் செம்பட்டையா, அப்படியே போற வழியில எல்லாத்துட்டையும் இவங்களுக்கு அவங்களுக்குலாம் ஆஹ் சொல்லிடு, முக்கியமானவங்களுக்கு வெத்தலை பாக்கு மட்டும் வச்சு கொடு, இன்னும் ரொம்ப முக்கியமானவங்களுக்கு வெத்தலை பாக்கோட காசும் வச்சு கொடுக்கணும், தெரியுதா அப்படின்னு சொல்லிட்டுலாம் சொல்லுவாங்க. அப்போ இவர் போற அவரோட கூட பயணிக்கிறவங்க வந்து லூஸ் மோகன் இல்ல, அன்னைக்கு லூஸ் மோகன் நமக்கெல்லாம் பரிச்சயமானது, அறிமுகமானது அந்த படத்தில் இருந்துதான். அப்படி ஒரு காமெடி கலைஞர் இல்லையா, லூஸ் மோகனெல்லாம் நம்ம வாழ்க்கையில மறக்க முடியாது. அந்த லூஸ் மோகன் அவர்கள் இன்னொருத்தர் அந்த காலத்துல நடிக்கிற ஒரு நடிச்ச ஒரு நடிகர் மணி அப்படின்னு ஒரு நடிகர். அவங்க ரெண்டு பேரும் தான் சிவகுமாருக்கு தோஸ்து, சிவகுமாருக்கு கையாளுங்க. அவங்க ரெண்டு பேரும் கூடவே சிவகுமாரோட பயணிப்பாங்க. அப்படி பயணிக்கும் போது ஒவ்வொரு இடத்துலயா போய் வெத்தலையை கொடுத்து கல்யாணத்துக்கு வந்துருங்க, எனக்கு கல்யாணம் வந்துருங்க வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு போவாரு. அந்த கல்யாணம்ங்கிறது சின்ன வயசுலயே முடிவான ஒரு விஷயமா இருக்கும். பக்கத்துல இருக்கிற அவங்களுடைய மாமன், அந்த மாமன் அந்த ஊர்ல இருந்து வெளியூர் போவாரு. சிவகுமாருடைய செம்பட்டையனுடைய மாமா அவர்கிட்ட வந்து இது மாதிரி ஆஹ் உன் பொண்ணு நந்தினிய எனக்கு என் பையன் செம்பட்டையனுக்கு தான் கொடுக்கணும் அப்படின்னு சின்ன வயசுலயே பேசி முடிவு பண்ணியிருப்பாங்க. அப்படி முடிவு பண்ணியிருக்கிற சமயத்துல அவங்களும் அப்பா அம்மா விளையாட்டு விளையாடுவாங்க. நான் தான் அப்பா, நீ தான் அம்மா அப்படின்னு அந்த நந்தினிங்கிற சின்ன பொண்ணு சொல்லுவா. ஆனா அவரு இல்ல இல்ல நான் தான் அப்பா, நீ தான் அம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இந்த விஷயத்திலேயே இந்த கதையினுடைய ஆளுமை யாருகிட்ட இருக்கு, இந்த கணவன் மனைவிக்கு உண்டான ஆளுமை யாருகிட்ட இருக்குங்கிறத சூசகமா ஆணாதிக்க விஷயத்த அங்க பதிவிட்டிருப்பாரு. அந்த ஆணாதிக்க மனோபாவம்னு அப்படின்லாம் சொல்லாம ஒரு பெண் ஆளுகிற விஷயமா இது வந்து மாறுகிற விதத்தை நம்ம பின்னாடி இந்த கதையில பார்க்க முடியும். இதற்கிடை இதற்கு அடுத்தாப்புல கல்யாணம் நடந்துடும். பேரழகியா இருக்கிற நகரத்து வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிற, முக்கியமாக ஜாக்கெட் அணிந்து கொண்டிருக்கிற தீபாவும், ஜாக்கெட்டுக்கே தடை விதித்திருக்கிற, ஜாக்கெட்டு போட்டாக்க அதெல்லாம் அசிங்கம் அவமானம்னு சொல்லப்படுகிற அந்த கிராமத்துக்கு மருமகளாக வந்திருக்கிறவர் தீபா. இது எதையுமே தெரியாம வாழ்ந்துட்டு இருக்கிற அப்பாவியா இருக்கிற செம்பட்டையன், இவர்கள் இருவருக்கும் கல்யாணம் நடக்கும். கல்யாணமான அடுத்த ரெண்டாவது நாள்ல இருந்தே மாமியாருக்கும் மருமகளுக்கும் முட்டிக்க ஆரம்பிக்கும். ஜாக்கெட் போடுகிற உலகத்துவா இருக்கட்டும், ஜீன்ஸ் பேண்ட் டிஷர்ட் போடுகிற இன்றைய காலகட்டமா இருக்கட்டும், ஜாக்கெட்டே போடாமல் வாழ்ந்த அந்த காலமா இருக்கட்டும், எந்த காலத்திலயுமே மாமியார் மருமகள்னாக்க இப்படி ஒரு சண்டையும் சச்சரவும் இருக்குமோ என்னமோ தெரியல. அப்படியான முட்டிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அத வெறும் மாமியார் மருமகள் சண்டையா மட்டுமே பார்க்க முடியாது. இது ஒரு கலாச்சார மாற்றங்களுக்கான சண்டை அப்படின்னு கதையினுடைய பின்னணியிலிருந்து ஒரு வா ஒரு வசனம் வரும். இது வெறும் சாதாரண மாமியார் மருமகள் சண்டை கிடையாது அப்படின்னு ஒரு வாய்ஸ் ஒண்ணு கேட்கும். கதை அப்படி நமக்கு சொல்லப்படும், நகர்த்தப்படும். அப்படித்தான் அதுவும் நடக்கும். இதனுக்கு இதுக்கு இடையில அந்த ஊர்ல இருக்கிற ஆண்கள் எல்லாருமே தீபாவை பார்த்து ஜொல்லு விடுவாங்க. முந்தானை முடிச்சு படத்துல டீச்சர் தீபாவை பார்த்து எப்படி எல்லாரும் ஜொல்லு விட்டாங்களோ அதே போல அந்த கிராமத்துல அந்த ஆஹ் ஜாக்கெட்டோட இருக்கிற பேரழகியா இருக்கிற சிவப்பு தோல், முக்கியமா நம்ம இந்த தோலை வச்சுதானே, ஸ்கின் அந்த நிறத்தை வச்சுதானே நம்ம எவ்வளவு பாகுபாடுகள், நிற பாகுபாடுகள் பார்க்கிறோம் இந்த உலகத்துல. இன்னைக்கும் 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 பார்த்துட்டு இருக்கிறோம். ஆனா அந்த கருப்பு தோல் கொண்ட அந்த பூமியில வாழ்ந்துட்டு இருக்கிற மனிதர்களுக்கிடையே சிகப்பு தோலோட வந்திருக்கிற ஒரு பெண்ணை தேவதையாகவே பார்ப்பாங்க.
அப்ப ஆண்கள் எல்லாரும் ஜொல்லு விட்டுட்டு இருக்கிற அதே சமயத்துல பெண்களுக்கும் தீபா மேல ஒரு கிரேஸ், ஒரு மயக்கம் வரும். நாமளும் பாடி போட்டுட்டா என்ன, நாமளும் ஜாக்கெட் போட்டுட்டா என்ன, நாமளும் பாவாடை போட்டுட்டா என்னன்ட்டு. இத ஒரு காட்சி, அந்த காட்சியில முதலிரவு காட்சியில அங்க சிவகுமார் கேட்பார், இது என்னது அப்படின்னு. இதுக்கு பேரு ஜாக்கெட்டு. ஓஹோ ரவிக்க, ஓஹோ அதுக்கு உள்ள வேற இன்னொரு ட்ரெஸ் போட்டிருக்க, ஆமா அதுக்கு பேரு பிரானர் காடின்னு பேரு. ஓஹோ, ஐ இது என்ன சீலைக்கு உள்ளார இன்னொன்னு, இது பேரு பாவாடை. ஏன் அப்படின்னு, எங்க ஊர்ல இது மாதிரிலாம் கட்டிக்க மாட்டாங்க, வெறும் சீலை மட்டும்தான் அப்படின்னு சொல்லுவாரு. அப்ப முதலிரவு காட்சியில அந்த சமயத்துல படுத்திருக்கும் போது டேய் மாணிக்கம், டேய் மாணிக்கம் அப்படின்னு ஒரு சவுண்டு கேட்கும். தடக்குன்னு தீபா பயந்து எந்திரிச்சிருவாங்க. சிவகுமாரும் இவங்க எந்திரிச்சதை பார்த்து எந்திரிச்சிருவாரு. என்ன அப்படின்னு கேட்பாரு. என்னங்க இது சத்தம்? அதுவா, அது ஒண்ணும் இல்ல, நம்ம வீட்டு பக்கத்து வீட்டுல இருக்கிற ஆத்தா வந்து அவங்க பையன் பேரு மாணிக்கம், அவன் அங்கங்க காசை கீசை திருடிடுவான், அதனால இது போட்டு அடிக்கும், அவன் அங்கங்கன்னு போய் ஒளிஞ்சுக்குவான், இல்ல ஓடிடுவான் எங்கேயாவது. அதனால நைட் ஆனிச்சுனாக்கா மாணிக்கம் மாணிக்கம்னு இது விளக்கு எடுத்துட்டு போய் தேடிக்கிட்டே இருக்கும். இது அடிக்கடி நடக்கிற ஒரு விஷயம்தான் அப்படின்னு அந்த இடத்துல சொல்லுவார். ஆனா இத சாதாரணமான ஒரு காட்சியா எடுத்துக்க முடியாது. ஏன்னா இதற்கும் ஒரு பின்னணியில ஒரு விஷயத்தை வச்சிருப்பாரு. இதுக்கு பின்னணியில கிடையாது, வேற ஒரு விஷயத்தோட இந்த விஷயத்தை கனெக்ட் பண்ணுவார். மாணிக்கம் எங்கடா போன மாணிக்கம் அப்படின்னு தேடிட்டு இருக்காங்கல்ல ஒரு அம்மா, அது மேட்ரு கிடையாது. மாணிக்கம்னு ஒருத்தன் ஓடிட்டு போயிட்டான்ல, அவன் யாருன்னே நமக்கு காமிச்சிருக்க மாட்டாங்க, அதுவும் நமக்கு மேட்ரு கிடையாது. ஆனா பின்னாடி ஒரு நாள் மாணிக்கம் அப்படிங்கிற ஒரு கதாபாத்திரம் தீபாவுடைய வாழ்க்கைக்குள்ளார வரும். அப்ப மாணிக்கம் மாணிக்கம் எங்கடா போயிட்ட அப்படின்னு ஒரு சவுண்டு கேட்கும் போது அந்த மாணிக்கத்தோடையே ஓடிவிடக் கூடாதா, ஓடிவிடலாமே அப்படின்னு தீபாவோட மனசு நினைக்கிறதுனுடைய ஆரம்ப இடம் அங்கையா இருக்கும். அது பின்னாளில் அந்த மாணிக்கம்ங்கிற கேரக்டரை காமிக்கும் போது அப்படி ஒரு நினைப்பு வரத அந்த ஒரு சவுண்ட்லயே அந்த டயலாக் அங்க போடுற இடத்துலயே மனசை பாதிக்கிற அளவுக்கு நமக்கு காமிச்சிருப்பாங்க. அந்த மாணிக்கம் நடிகர், இயக்குனர், கதாசிரியரான நடிகர் சிவச்சந்திரன் சார் ரொம்ப ஸ்டைலிஷான ஒரு கேரக்டர்ல இந்த படத்துல நடிச்சிருக்காரு. ஆக இந்த படத்துல சிவகுமார், தீபா, ஹெரான் ராமசாமி இவங்களை தாண்டி லூஸ் மோகன், இவங்களை தாண்டி சிவச்சந்திரன் சார், இதை தாண்டி வினு சக்கரவர்த்தி, இந்த படம் தான் அவருக்கு அறிமுகம். இதை தவிர வேற எந்த நடிகையுமே நமக்கு தெரியாது. எல்லாமே சின்ன சின்ன நடிகைகள் அப்படின்னு தான் சொல்லணும். இதுல ஒரே ஒரு சுவாரஸ்யத்தோட சொல்றேன், இந்த படத்துல சிவகுமாருக்கு அம்மாவாக நடித்தவர் யாரு அப்படின்னாக்க பெங்களூர்ல கும்ப வீரண்ணா குப்ப கும்ப வீரண்ணா அப்படிங்கிற ஒரு நாடக குழு ரொம்ப ஃபேமஸ். நம்ம ஊர்ல எல்லாம் எப்படி பாய்ஸ் கம்பெனி அப்படின்லாம் ஃபேமஸா இருக்குது, சக்தி நாடக சபாலாம் ஃபேமஸா இருக்குது, அது போல இந்த கம்பெனி நாடக குழு பயங்கர ஃபேமஸ். அந்த நாடக குழுவுல ஆண் வேஷம் போடுறவங்க ஸ்திரீ பார்ட்டுன்னு சொல்லுவாங்க, பெண் வேடம் போடுறவங்கள ஸ்திரீ பார்ட்டுன்னு சொல்லுவாங்க, ஆண் வேடம் போடுறவங்கள ராஜ பார்ட்டுன்னு சொல்லுவாங்க. அப்படி ஆண் வேடம் போட்டு கொண்டிருந்த ஒரு பெண்மணியை பார்த்து இந்த கொடூரமான குரூரமாக முகபாவனைகள் கொண்ட கதாபாத்திரத்துக்கு இவங்க நடிச்சா நல்லா இருக்கும்னு முடிவு பண்ணி கன்னட உலகிலிருந்து அவங்கள அப்படியே கொண்டு வந்து செம்பட்டையனுடைய அம்மாவாக நடிக்க வச்சாங்க. அந்த அம்மாவோட பேரு நாகாத்தம்மா அப்படின்னு நிஜ பேரு. அந்த படத்துல அவங்களுடைய பேரு ஆவுடை அம்மாள் அப்படிங்கிறது. ஏன் ரோசாப்பூ ரவிக்கைக்காரியில செம்பட்டையனுடைய சிவகுமாருடைய அம்மா கேரக்டர்ல நடிச்சவங்களுக்கு ஆவுடை அம்மாள்னு ஏன் பேர் தெரியுமா? சிவகுமாருடைய அம்மாவுடைய பேரு ஆவுடை அம்மாள். இன்னும் பல விஷயங்கள் இந்த ரோசாப்பூ ரவிக்கைக்காரி பத்தி சொல்ல வேண்டியது இருக்கு. அடுத்த வீடியோல அதை பத்தி இன்னும் பல விஷயங்கள் பேசுறேன். வணக்கம்.